கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. வேதம் சொல்கிறது மத்தேயு மூன்று பத்திலே, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லி, இன்றைக்கு அனைவருமே நாம் நல்ல கனிகளை புசிப்பதற்குத்தான் நாம் விருப்பப்படுகிறோம். அதே மாதிரி ஆண்டவராகிய இயேசுவும் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும்படியாக ஆண்டவர் அழைக்கிறார். நாம் பழைய கனிகளையே நாம் மீண்டும் கொடுத்து கொண்டு இருப்போம் என்று சொன்னால், நாம் மனம் திரும்பி தேவனிடத்திலே ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்கிற வாழ்க்கையானது அது அர்த்தமற்ற ஒன்றாக மாறிவிடுகிறது. ஆகையினாலே மனம் திரும்பின நாம் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்து தேவனுக்கு பிரியமான கனிகளை கொடுக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட கனிகளை ஆண்டவர் பார்க்கிற போது நிச்சயமாகவே அந்த கனிகளை சேர்த்து அவருடைய சமூகத்திலே வைத்து கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையினால் எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு மனம் திரும்பி தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.